ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் அக்ஷயதிரிதியை வழிபாடு செய்வதை பற்றி பார்க்கவிருக்கின்றோம். அக்ஷயதிரிதியை ஆனது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறது. அக்ஷயம் என்றால் வற்றாத, குறையாத என்று பொருள், தேயாத என்று பொருள். அல்ல அல்ல குறையாத வற்றாத செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய திருநாள்தான் இந்த அக்ஷயதிரிதியை. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த அக்ஷயதிரிதியை திதி வருகிறது. அன்று காலை ஆறு முப்பத்தி மூன்று மணிக்கு துவங்கி மே மாதம் பதினொன்றாம் தேதி காலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணி வரை திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அக்ஷயதிரிதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த அக்ஷயதிரிதியை நாளில் நாம் என்னவெல்லாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து நாம் இந்த பதிவில் அக்ஷயதிரிதியை அன்று என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். அக்ஷயதிரிதியை நன்னாளில் திருமணம், தொழில் துவங்குவது, புதிய வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவது, முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை செய்யலாம். யாகம், பூஜைகள், தான தர்மம் செய்தல், புனித நதிகளில் நீராடுதல், பித்ரு தர்ப்பணம் செய்வது ஆகியவற்றை செய்யலாம். தங்கம், வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள், உபயோகப் பொருட்கள் வாங்கலாம். ஆடைகள், உணவுகள் போன்றவற்றை தானம் செய்யலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் பசுமாட்டிற்கு உணவு தானம் வழங்கலாம். மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் கண்டிப்பாக இந்நாளில் நாம் வழிபட வேண்டும். அக்ஷயதிரிதியை நாளில் செய்யக்கூடாதவைகள்: அசைவ உணவுகள், மது போன்ற போதைப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். அக்ஷயதிரிதியை நாளில் விரதம் இருந்து வழிபடலாம். ஆனால் விரதத்தை நிறைவு செய்யாதது நமக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். எனவே விரதத்தை நிறைவு செய்து நாம் வழிபாடை முடிக்க வேண்டும். இந்த நாளில் யாருடனும் சண்டையிடுவதோ, கோபப்படுவதோ, அமங்கலமான சொற்களை பேசுவதோ கூடாது. வீட்டை இருள் அடைய விடக்கூடாது. வீட்டில் எந்த பகுதியாவது இருட்டாக இருந்தால் அங்கு கண்டிப்பாக விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும்.
மேலும் அக்ஷயதிரிதியை நாளில் ஏதாவது வாங்க வேண்டும் என வெளியில் சென்றுவிட்டு வெறும் கையுடன் வீட்டிற்கு திரும்பக்கூடாது. எதுவும் வாங்க முடியாதவர்கள் பூ மட்டுமாவது வாங்கி வர வேண்டும். குளிப்பதற்கு முன் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. குளிக்காமலும் அழுக்கான ஆடைகளுடனும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நன்றி.